வேலும் மயிலும் சேவலும் துணை. உத்தரப்பிரதேசத்தில் கங்கைக்கரையில் ஏழு முக்தி தலங்களுள் ஒன்றாக விளங்கும் காசி திருத்தலத்தின் மீது அருணகிரிநாதர் மூன்று திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். தாரணிக்கதி பாவியாய் எனத் தொடங்கும் திருப்புகழ். தாரணிக்கதி பாவியாய் வெகு சூதுமெத்திய மூடனாய் மன சாதனை களவாணியாய் உரு. இந்த உலகத்திலேயே அதிக பாவியாய் தாரணி கதி பாவியாய் வெகு சூதுமெத்திய மூடனாய் மிக்க சூது நிறைந்த மூடனாய் மன சாதனை களவாணியாய் உரு. மனத்திலே அழுந்திய திருட்டு புத்தியை உடையவனாக மதிமோக தாபமிக்குள வீணனாய் பொரு வேல் விழிச்சியராகும் மாதர்கள் தாமுயற்செய்யும் ஏது தேடிய நினைவாகி. மதிமோக தாமமிக்குள வீணனாய் மிகுந்த காம மயக்கத்தில் தாகம் மிக்க வீணனாகி பொறுவேல் விழிச்சியராகும் மாதர்கள் போருக்கு உற்ற வேல் போன்ற கண்களையுடைய மகளிர் மீது தாமுயற்செய்யும் ஏது தேடிய நினைவாகி. தாம் பிழைப்பதற்கு உதவும் செல்வத்தை தேடித்தரும் நினைவையே மனதில் கொண்டு பூரணச்சிவ ஞான காவியம் ஓதுதற் புணர்வான நேயர்கள் பூசு மெய்த்திரு நீரிடா இரு வினையேனை. பூரண சிவஞான காவியம் பரிபூரணமான சிவஞான நூல்களை ஓது தற்புணவான நேயர்கள் ஓதலில் விருப்பம் கொண்டுள்ள அன்பர்கள் பூசுமெய் திரு நீரிடா இரு வினையேனை. அன்பர்கள் பூசுகின்ற மகிமை வாய்ந்த திருநீற்றை இட்டுக்கொள்ளாத இரு வினையாளனாகிய அடியேனை பூசி மெய்ப்பதமான சேவடிக்கான வைத்தருள் ஞானமாகிய போதகத்தினையேயும் பூசி மெய்ப்பதமான சேவடி காண வைத்தருள் ஞானமாகிய போதகத்தினையே உய்யுமாறு அருள் புரிவாயே. பூசி மெய்ப்பதமான சேவடி திருநீற்றை பூச வைத்து உண்மை பதவியாகிய உன் திருவடிகளை காண வைத்தருள் ஞானமாகிய தரிசனம் செய்துவித்து திருவருள் மயமான ஞானம் என்ற போதகத்தினையே உய்யுமாறு அருள் புரிவாயே. தூய அறிவு எனக்கு கிட்டுமாறு அருள் புரிவாயாக முருகப்பெருமானே. வாரணத்தினையே கராவுமுனே வளைத்திடு போது மேவிய மாயவர்க்கு இதமான வீரிய மருகோனே. வாரணத்தினையே கராவுமுனே கஜேந்திரன் என்ற யானையை முதலை முன்னொரு நாள் வளைத்திடு போது மேவிய வளைத்து இழுத்த போது அங்கு வந்து உதவிய மாயவர்க்கு இதமான வீரிய மருகோனே. மாயவன் திருமாலுக்கு மனம் மகிழச் செய்யும்படி விளங்கும் மருமகனே. வாழு முப்புற வீரதானது நீரெழப்புகையாகவே செய்த மாமதிப்பிறை வேணியாரருள் புதல்வோனே. வாழு முப்புற வீரதானது பெருவாழ்வு வாழ்ந்த திரிபுரங்களின் பொலிவெல்லாம் நீரெழப் புகையாகவே செய்த சாம்பலாகப் போகுமாறு புகையெழச் செய்த மாமதிப்பிறை வேணியார் அருள் புதல்வோனே. சிறந்த திங்கட்பிறை அணிந்த சடைப்பெருமான் சிவபிரான் அருளிய புதல்வனே, காரணக்குறியான நீதியர் ஆனவர்க்கு முன்பாகவே நெறி காவிய சிவநூலை ஓதிய கதிர்வேலா. காரணக்குறியான நீதியர் யாவற்றிற்கும் மூல காரணனாகவும் இலக்காகவும் உள்ள நீதி பெருமான் ஆனவர்க்கு முனாகவே நீதிப்பெருமான் சிவபிரானது சந்நிதிகளில் நெறி காவிய சிவநூலை ஓதிய கதிர்வேலா. அறநெறியை ஓதும் பிரபந்தங்களான சிவநூலாகிய தேவாரத்தை திருஞான சம்பந்தராக அவதரித்து ஓதிய ஒளி வேலனே. கானகக்குற மாதை மேவிய ஞானசொற்குமரா பராபர காசியிற் பிரதாபமாயுரை பெருமாளே. கானகக் குரமாதை மேவிய காட்டில் குரப்பெண் வள்ளியை ஆட்கொண்டு அருளிய ஞான சொற்குமரா பராபர ஞானமொழி பேசும் குமரனே, யாவர்க்கும் மேலானவனே, காசியிற் பிரதாபமாயுரை பெருமாளே. காசித்தலத்தில் பிரபலமாக வீற்றிருக்கும் பெருமாளே என்று போற்றும் காசி திருப்புகழ். தாரணிக்கதி பாவியாய் வெகு சூதுமெத்திய மூடனாய்மான சாதனை கள வாணியாய் ஊரு மதிமோக தாபமிக்குள வீணனாய் போரு வேல்விழிச்சிய ராகுமாதர்கள் தாமுயற்செய்யும் எது தேடிய நினைவாகி பூரணச்சிவ ஞான காவியம் ஓதுதற்புண வானநேயர்கள் பூசுமை திரு நீரிடாயிரு வினையேனை பூசிமைப்பதமான சேவடி காண வைத்தருள் ஞானமாகிய போதகத்தின ஏயுமாறருள் புரிவாயே. வாரணத்தினேயே கராவுமோனே விளைத்திடு போதுமேவிய மாயவர்க்கிதமாக விரிய மருகோனே. வாழுமுப்புற வீரதானது நீரளப்புகையாகவே செய்த மாமதிப்பிறை வேணியாரருள் புதல்வோனே. மாமதிப்பிறை வேணியாரருள் புதல்வோனே. காரணக்குறியான நீதியர் ஆனவர்க்கு மோனாகவே நெறி காவிய சிவ நூலையோதிய கதிர்வேலா. கானக குர மாதை மேவிய ஞான சொற்குமராபராபர கானக குர மாதை மேவிய ஞான சொற்குமராபராபர காசியில் பிரதாபமாயுரை பெருமாளே. காசியில் பிரதாபமாயுரை பெருமாளே. மாயவர்க்கிதமாக வீரிய மருகோனே மாமதிப்பிறை வேணியாரருள் புதல்வோனே. காவிய சிவ நூலையோதிய கதிர்வேலா காசியில் பிரதாபமாயுரை பெருமாளே பெருமாளே.